நேத்து வந்து நம்ம பிக் பாஸ் வீடியோ, அதாவது பிக் பாஸ் அப்டேட்டை வந்து டனிஸ் வியூ இந்த சேனல்ல போட்டுட்டு சரி அப்படின்னு தூங்க முதல் பிக் பாஸ் சீசன் 8 சில காட்சிகளை பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன். அதுல மிஸ்டர் முத்துக்குமரன் அவர்கள் அவருடைய வருகை, அப்போ விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் முத்துக்குமரன் அவர்களோட அந்த பேசின அந்த தருணம் இருக்குது பாருங்க, அது எனக்கு அப்படி பிடிக்கும். முத்துக்குமரன் அவர்கள் அந்த தமிழ்ல அப்படி அழகா பேச, சேதுபதி அண்ணா அவர்கள் அதை ரசிக்க, இவங்க ரெண்டு பேரும் பேசுறத முத்துக்குமரன் அவர்களுடைய அம்மா வந்து அதை பார்த்து ரசிக்க, அதுக்கப்புறம் அந்த ஒரு டைட்டில் மாதிரி ஒன்று கொடுப்பாங்கல்ல சீசன் 8ல போன எல்லாருக்குமே, அதை வந்து குடுக்கக்குள்ள அங்கேயும் ஒரு மதர் சென்டிமெண்ட், அவங்களோட அம்மா வந்து சொன்ன வார்த்தைகள் முத்துக்குமரன் உள்ள போனதா இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் முத்துக்குமரன் அவர்களுக்கு அந்த பிஃபோர் the finale ஒரு 4-5 டேஸுக்கு முதல் ஒரு ஏவி ஒன்று போட்டது. அப்ப அந்த ஏவியை பார்க்கக்குள்ள அதுல ஒரு பிஜிஎம் ஒன்று போட்டது அற்புதமா இருந்தது. சீசன் 8ஓட மொமெண்ட்ஸ் வந்து செமையா நம்ம திரும்ப ரிவைண்ட் பண்ணி பார்த்தோம். ஏன்னா அடுத்த வாரம் இந்த டைம் வந்து 29, 30, 31 ப்ரோமோ ரிலீஸ் ஆகுற வாரம் இல்லை அப்படின்னா அதுக்கு அங்கால 5, 6, 7 செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கு. ஸோ ப்ரோமோ கிட்ட நெருங்கிட்டோம். அப்போ நம்ம கொஞ்சம் அந்த வரி ஏற்றணும் இல்லை, ஸோ அதுக்காகவே அதெல்லாம் வந்து பார்த்தோம், நல்லா இருந்தது. சரி, இந்த வீடியோல நம்ம பேச போற விடயங்கள் வந்து பிக் பாஸ் சீசன் 9 தொடர்பாக புதியது ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. புதுசா வந்து ஒரு சில விடயங்களை ஆட் பண்றாங்க. இதை வந்து கிருஷ்ணன் சார் அவர்கள், விஜய் டிவியோட ஹெட் கிருஷ்ணன் சார் அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. அதை பற்றிய தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முதலாவது விடயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த வாட்டி பிக் பாஸ் சீசன் 9ல வந்து இப்ப நம்ம ஹாட்ஸ்டார்ல, ஜியோ அண்ட் ஹாட்ஸ்டார்ல வந்து நம்ம பார்த்து கொண்டிருப்போம் இல்ல, லைவ்ல 24 மணி நேரம் லைவ். அப்ப அது வந்து பார்க்கக்குள்ள இவ்வளவு நாள் நம்மளால பார்க்க முடிஞ்சுது, கீழே வந்து கமெண்ட் வந்து பண்ண முடிஞ்சுது. சரியா? அந்த கமெண்ட் செக்ஷனுக்குள்ள வந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். மற்றும்படி நம்ம சோசியல் மீடியால நம்மளுடைய கமெண்ட், நம்ம ஒரு வீடியோ போடுவோம், மக்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுவார்கள். கமெண்ட் செக்ஷனுக்குள்ள போனா தான் அந்த கமெண்டை வந்து ரீட் பண்ண முடியும். இப்படிதான் எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கு. ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, இப்போ பிக் பாஸ் சீசன் 9 லைவ்ல போகுது. அப்ப லைவ்ல போய்க்குள்ள மக்கள் வந்து லைவ் செட் அப்படின்ற ஒண்ணு கொண்டாடுறாங்க. அப்ப அந்த லைவ் செட்ல இந்த பிக் பாஸ் சீசன் 9 லைவ்ல போகக்குள்ள நீங்க போடுகின்ற கமெண்ட், உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய ஒப்பீனியன், அதுகள் எல்லாமே வந்து அப்படியே லைவ்ல வந்து வரும். சரியா? இப்ப நீங்க போடுற இந்த லைவை எத்தனை பேர் அந்த லைவை பாக்குறாங்களோ, அதுல 10 லட்சம் பேர், 20 லட்சம் பேர், 30 லட்சம் பேர், 40 லட்சம் பேர், 50, 60, 70, 80, ஸோ எத்தனை லட்சம் பேர் பாக்குறாங்களோ அத்தனை பேருக்கு ஸோ உங்களுடைய கமெண்ட், இந்த நபர் இந்த கமெண்ட் பண்ணியிருக்காரு, இவருடைய ஒப்பீனியன் இது அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரே நேரத்தில் பார்க்குற மாதிரி அது வந்து வியூ வந்து ஆகும். சரிங்களா? பட் இது நல்ல விடயம் தான். ஆனா இந்த கமெண்ட் பண்றவர்கள் வந்து இந்த தப்பான வார்த்தை கெட்ட வார்த்தை பாவிக்கிறவர்களும் இருக்கார்கள்ல. அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப அதுவும் எல்லாருக்கும் வந்து வருமானா? எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான், சரிங்களா? அது எனக்கு தெரியல அதை என்ன மாதிரி பண்ண போறாங்க அப்படின்னு, அதுக்கு ஏதாவது வரையறை வச்சிருக்காங்களான்னு தெரியல. பட் இதுதான் இப்போ வரைக்கும் வந்த அப்டேட். புதிய ஒரு விடயம் என்னன்னா, நீங்க ஹாட்ஸ்டார்ல லைவ் பார்க்கக்குள்ள நீங்க போடுகின்ற கமெண்ட், உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய ஒப்பீனியன் எல்லாமே அப்படியே எல்லாருக்குமே வந்து விஷுவலா வரும், அது வரும், சரிங்களா? இது வந்து ஒரு புதிய விடயம். இது நல்லா இருக்கு, எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்லதுதான். ஆடியன்ஸுக்கு கொடுக்குற ஒரு கிஃப்ட் மாதிரி தான் அவங்களுடைய கருத்துக்களை இப்படி எல்லாருமே பார்க்குற மாதிரி சொல்ற ஒரு விடயம் தான் இது. வந்து ஹாட்ஸ்டார்ல லைவ் பார்க்குறவர்களுக்கு மட்டும்தான் இது வந்து வரும், சரிங்களா? டிவியில இந்த கமெண்ட் எல்லாமே வராது அப்படின்றதான் இப்போ வரைக்கும் நமக்கு வருகின்றது. ஏன்னா டிவியில வந்து 1 hour episode வேற, ஹாட்ஸ்டார்ல வந்து இங்க 24 hours வந்து வேற, சரிங்களா? எடிட்டிங் டீமில் வந்து இங்கால வரைக்குள்ள அந்த லைவ் கமெண்ட் அதுலலாம் வராது அப்படின்றதான் நமக்கு வருகின்ற தகவல் டிவிக்கு வரைக்குள்ள. ஸோ எனக்கு இந்த விடயம் பிடிச்சிருக்கு. புதுசாக ஒரு விடயம் பண்றாங்க, செம. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணன் சார் அவர்கள் சொன்ன இன்னொரு விடயம் என்னன்னா, நிறைய புதிய விடயங்களை ஆட் பண்ணியிருக்கோம். ரசிகர்களை இவ்வளவு தூரம் ஒரு என்ன சொல்லுங்க, ஒவ்வொரு சீசனுமே ரசிகர்களோட அன்பு வந்து ஏறி இருக்கு. ஒவ்வொரு சீசனும் முடியக்குள்ளேயே 4 பில்லியன் வாட்ச் ஹவர்ஸ் வரும் அப்படின்னு அம்மோ. அது மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸ் நடக்கக்குள்ள வர்ற அந்த ஸ்பான்சர்ஷிப், அந்த விளம்பரங்கள், என்னதான் எவ்வளவு பெரிய நடிகர்களை கொண்டு வந்து விளம்பரம் பண்ணாலும் இந்த பிக் பாஸ் ஷோல ஒரு பொருளை விளம்பரம் பண்றதுக்கான அந்த ஒரு பவர் எதுக்குமே இல்லை. அப்ப பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் போட்டி போட்டு ஸ்பான்சர்ஸ் பண்றாங்க. விளம்பரம் தங்களோட ப்ராடக்டை நீங்க காமிங்க, அப்படி பண்ணுங்க அப்படின்னு எக்கச்சக்கமா விளம்பரங்கள் குவியுது. The biggest reality TV show in India அப்படின்ற மாதிரி பெருமையா வந்து சொல்லியிருந்தாங்க. அது 100% உண்மை, சரிங்களா? ஸோ அப்ப இப்படியான ஷோக்கு பல புதிய விடயங்கள் இந்த சீசன் 9ல ஆட் பண்ணியிருக்கோம். போக போக உங்களுக்கு இது தெரிய வரும். ஃபேன்ஸுக்கு வந்து மிகப்பெரிய சர்ப்ரைஸ்கள் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த லைவ் சாட் அப்படின்றது. ஸோ ஹாட்ஸ்டார் அப்படின்றது இந்தியாவில் இருக்கிறவங்க மட்டும்தான் அதை வந்து ஹாட்ஸ்டாருக்குள்ள போய் பார்க்க முடியும், கமெண்ட் அதுகள் பண்ண முடியும். ஸோ அப்போ லைவ் சாட் அப்படின்றது இந்தியாவில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்றது பேசிக், இது நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும், சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா போட்டியாளர்கள், பிக் பாஸ் சீசன் 9க்கான போட்டியாளர்கள். இது வரைக்கும் வழக்கமா பிக் பாஸ்க்குள்ள போட்டியாளர்கள் வந்ததை விட இந்த வாட்டி ஸ்பெஷலான போட்டியாளர்களும் இருப்பார்கள் அப்படின்றாங்க. இப்ப தெலுங்கு பாத்தீங்க அப்படின்னா அக்னி பர்ஷா அப்படின்ற ஒரு ஷோ பிக் பாஸுக்கு முதல் வைக்கிறாங்க, ஆகஸ்ட் 22ல இருந்து செப்டம்பர் 5 வரைக்கும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் பிக் பாஸ் டீம் வந்து பிக் பாஸ் சீசன் 9ஓட ஸ்டார்டிங் டேட்டை சொல்லல. பட் நமக்கு வர்ற அப்டேட்டின் படி செப்டம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை அடுத்த மாசம் முதலாவது ஞாயிற்றுக்கிழமை ஷோ ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அதன்படி அக்னி பரீட்சா ஷோ வந்து செப்டம்பர் 5 முடியுது. 22 ஆகஸ்ட் 22 ஆரம்பிச்சு செப்டம்பர் 5 வந்து முடியுது. செப்டம்பர் 7 ஷோ ஆரம்பிக்க கரெக்டா இருக்கும். இந்த அக்னி பரீட்சால பார்ட்டிசிபேட் பண்ற 15 பேர்ல 5 பேர் டிரெக்டா பிக் பாஸ்க்குள்ள போக போறாங்க. அதுல 3 ஜட்ஜஸ் 3 பேரை செலக்ட் பண்ணுவாங்க, 2 பேரை மக்கள் ஓட் போட்டு செலக்ட் பண்ணுவாங்க மீதி இருக்கிற 12 பேர்ல. அப்ப அப்படி ஒரு டிஃப்ரெண்டா இவங்க பண்றாங்க. மலையாளத்துல கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு, அதாவது இது எப்படி நம்ம சொல்லலாம் நம்ம தமிழ்ல அப்படின்னா, இப்ப கபிள்ஸ் அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு ஆணு ஒரு பெண்ணு, புருஷன் பொண்டாட்டி, ஒரு கேளு ஒரு ஆணு, லவ்வர்ஸ் அப்படின்னு இருக்கும்ல. ஸோ இப்பதான் அந்த புதிய இதெல்லாம் வருது இல்ல, ஐ மீன் புதியதுன்னா நமக்கு இப்பதான் அந்த அறிவு தெரியுது. அதாவது பெண்ணும் பெண்ணும் கபிள்ஸ், பெண்ணும் பெண்ணும் கணவன் மனைவி, ஆணும் ஆணும் கணவன் மனைவி அப்படிங்கிறதுல. ஸோ அப்படியான கபிள்ஸை வந்து மலையாள பிக் பாஸ்ல இந்த சீசன் இறக்கி இருக்காங்க. அது பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு எரிஞ்சுது. பட் ஷோக்கு நல்ல டிஆர்பி தான், சரிங்களா? ஸோ அதே போல இப்போ இந்த தெலுங்கு அக்னி பரீட்சால ஒரு கால், ஒரே ஒரு கால், அதை வச்சு ஒருத்தர் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. பைக் ரேசரு, மரதன் ஓடி இருக்காரு, நிறைய எக்கச்சக்கமான சர்டிபிகேட் வச்சிருக்காரு சாதனைகள்ல. அப்படியான நபரை கூட அக்னி பரீட்சையில போட்டிருக்காங்க. அவரெல்லாம் வெறித்தனமா டாஸ்க் எல்லாம் வந்து ப்ரொமோல காமிச்சாங்க, வெறித்தனமா வந்து பண்றாரு. அடுத்தது மிலிட்ரியில இருந்த ஒருத்தர், அவரையும் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள நம்ம தமிழ்லையும் போட்டியாளர்கள் டிஃபரெண்டா எடுப்பார்கள், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. சரி பார்ப்போம் எப்படியான போட்டியாளர்கள் எடுக்கிறாங்க, என்ன மாதிரி ஷோ போகுது அப்படி என்பதை பார்ப்போம், சரிங்களா? இது ரீசெண்டா வந்த அப்டேட் பிக் பாஸ் சீசன் 9 தொடர்பாக நம்ம கிருஷ்ணன் சார் அவர்கள் சொன்ன விடயங்கள். ஸோ இந்த வெள்ளி சனி ஞாயிறு EVP film சிட்டில ப்ரொமோ எடுப்பார்கள் அப்படி என்பது நேற்று நம்ம போட்டிருந்தோம். அந்த ப்ரொமோ 1 வீக் கழிச்சு 29, 30, 31 பெரும்பாலும் ரிலீஸ் ஆக சான்சஸ் இருக்கு. அப்படி அந்த டேட்டு ப்ரோமோ வரல அப்படின்னா செப்டம்பர் முதலாவது வாரம் கண்டிப்பா வந்து வரும், சரிங்களா? ஸோ பிக் பாஸ் வந்து அக்டோபர் மாதம் முதலாவது வீக்ல வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிப்பார்கள் அப்படி என்பதான் இப்ப வரைக்கும் வருகிற தகவல். அப்படி இல்லைன்னா அக்டோபர் 2வது வீக்கு. ஸோ நெருங்கிட்டோம் மக்களே, வெறித்தனமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இத்தனை வருஷத்துல வந்த பிக் பாஸ் தமிழ்ல இந்த சீசனுக்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. ஃபேன்ஸ் மத்தியில், ஆடியன்ஸ் மத்தியில், மேக்கர்ஸ் மத்தியில். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பான்சர்ஸ் பண்றவங்க, முதலீடு போடுறவங்க, விளம்பரத்தை பண்ண சொல்றவங்க, எல்லாரோட ஆர்வமும் அதிகமா இருக்கு. இதை தாண்டி போட்டியாளர்கள் நாங்களும் இருக்க மாட்டோமா, நாங்களும் போக மாட்டோமா, எங்களுக்கும் கால் வராதா அப்படின்னு சாதாரண மக்கள்ல இருந்து செலிபிரிட்டிகள் வரைக்கும் இந்த பிக் பாஸ் சீசன் 9க்கு இது வரைக்கும் ஒரு சீசனுக்கு வெயிட் பண்ணாத அளவுக்கு வெயிட் பண்றாங்க. தரத்திலும் தரம் இந்த அளவுக்கு போன சீசன் 8 மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு அப்படி என்பதுதான் இப்ப வருகின்ற விடயங்கள் வெளிச்சம் போட்டு காமிக்குது, சரிங்களா? விஜய் சேதுபதி அப்படின்ற ஒரு நபர் டெபியூட் சீசனை கலக்கி இருக்காரு அப்படின்றதான் இப்ப வர்ற விடயங்களோட அறிகுறி, சரிங்களா?
4 பில்லியன் வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கு அப்படின்னு நினைச்சு பாருங்க, எங்க கொண்டு போயிருக்காரு நம்மளுடைய மக்கள் செல்வன் அப்படின்றத. ஸோ ஓகே, இது வந்து Bigg Boss Season 9 தொடர்பாக நம்ம கிருஷ்ணன் சார் அவர்கள் சொன்ன அப்டேட்டும் எனக்கு கிடைச்ச அப்டேட்டையும் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். நீங்க கேள்விகள் வந்துச்சுன்னா கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றி.